வணக்கம் நண்பர்களே. தமிழ் திரைப்பட உலகின் இசை சாம்ராஜ்யத்தில் முடிசூடா மன்னன் இசைஞானி இளையராஜா அவர்கள். அவர் இசையமைத்த ஒரு திரைப்படத்துக்கு மேலும் 4 இசையமைப்பாளர்கள் இசையமைச்சிருக்காங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாம் நண்பர்களே, 1997 இளைய தளபதி விஜய், சாலினி இணைந்து நடிக்க பாசில் இயக்கத்தில் இளையராஜா இசையமைப்பில் உருவான திரைப்படம் தான் காதலுக்கு மரியாதை. தமிழில் மிகப்பெரிய ஹிட்டு, படமும் ஹிட்டு, பாடல்களும் ஹிட்டு. இந்த படத்தோட ஒரிஜினல் வெர்ஷன் என்னென்னா அனியத்தி பிராவு அப்படிங்கிற மலையாள திரைப்படம். 1997 குஞ்சாக்கோ போபன், சாலினி நடிக்க அதே பாசில் இயக்கியிருந்தார். அந்த படத்துக்கு இசையமைப்பாளர் கௌசல் அப்பச்சன் அப்படிங்கிறவர். இதே திரைப்படம் 1997 தெலுங்கில் நேனு பிரமிஸ்தானு அப்படின்னு படமாக தயாராகுது. அங்கே ஜேடி சக்கரவர்த்தி, ரக்ஷனா இருவரும் நடிக்க இந்த படத்தோட இயக்குனர் EVV Sathyanarayana. இந்த படத்துக்கு இசையமைத்தவர் சிற்பி. அங்கேயும் இந்த படம் பெரிய ஹிட் ஆகுது. இதே திரைப்படம் ஹிந்தியில் தயாராகுது. 1998 டோலி சஜகே ரகனா அப்படிங்கிற படமாக தயாராகுது. அங்கே அக்ஷய் கண்ணா, ஜோதிகா ஹீரோ ஹீரோயினாக நடிக்கிறாங்க. பிரியதர்சன் இயக்கத்தில் உருவாகுது இந்த படம். இந்த படத்துக்கு இசையமைச்சவர் AR Rahman. இந்த படம் அங்கே ஹிட் ஆகுது. இதே திரைப்படம் 2007 பிரீத்தி காகி அப்படின்னு கன்னடத்தில் ரீமேக் ஆகுது. இங்கே முரளி, ஸ்ரீதேவி விஜயகுமார் இருவரும் ஹீரோ ஹீரோயினாக நடிக்கிறாங்க. எஸ் மகேந்தர் அப்படிங்கிறவர் டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படத்துக்கு இசையமைச்சவர் SA Rajkumar. இங்கேயும் படம் ஹிட் ஆகுது. இப்படி ஒரு திரைப்படம் 5 மொழிகளில் உருவாகிறது. 5 மொழிகளிலும் மாபெரும் ஹிட் ஆகுது. இதில் குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னென்னா, 5 வெவ்வேறு இசையமைப்பாளர்களும் ஒரே சுச்சுவேஷனு, 5 வெவ்வேறு விதமான டியூன் பாடல்கள். ஒரு படத்தில் உருவாக்கப்பட்ட பாடல் இன்னொரு படத்துக்கு ரீமேக் ஆகலை, அதில் அல்லது அந்த படத்துக்கு அதை பயன்படுத்தப்படல. எல்லாருமே வேறு வேறு டியூன்களை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். இதில் மிக முக்கியமான இன்னொரு விஷயம், இளையராஜா இசையமைத்த அதே திரைப்படத்திற்கு AR ரகுமானும் இசையமைத்திருக்கிறார் என்பது மிகப்பெரிய விஷயம், மிகச்சிறந்த ஒரு சிறப்பான விஷயம் கூட. இது இல்லாமல் ஒரே திரைப்படத்திற்கு 6 இசையமைப்பாளர் இசையமைச்சிருக்காங்க. ஆமாம், அதுவும் தமிழில் தான் நடந்திருக்கு. ஏய் நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஸ்னேகா, ஷாம் நடிக்கிறாங்க. வசந்த் இயக்குறாரு. இந்த படத்துக்கு 5 பாடலுக்கு 5 இசையமைப்பாளர்கள், அதாவது ரமேஷ் விநாயகம், சீனிவாசன், ராகவ் ராஜா, முருகவேல், அரவிந்த் சங்கர் அப்படின்னு 5 பாடலுக்கு 5 இசையமைப்பாளர்களும், பேக்ரவுண்டுக்கு நம்ம தேவாவோட தம்பிகள் சபேஷ் முரளி பேக்ரவுண்ட் பிஜிஎம் வாசிச்சிருக்காங்க. இப்படி ஒரு திரைப்படத்துக்கு 6 இசையமைப்பாளர்கள் இசையமைத்த ஒரு திரைப்படமும் தமிழில் இருந்திருக்கு அப்படிங்கிறது மிக முக்கியமான தகவல். நன்றி நண்பர்களே.